அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யாழ்ப்பாணத்தில் நல்லா சோண்டு மழை புயல் இருக்காங்க. நாங்கள் மதிய உணவாக முட்டைக்கறியும் மீன் பொரியலும் செய்திருந்தாங்க. பாருங்க, இப்படி மழை வெள்ளங்கள் சுட சுட சாப்பிட ரொம்பவே சுவையாக இருந்தது. வாங்கோ அப்படி செய்யறேன்னு பார்ப்போம். நான் முதல்ல முட்டை அவிய வைக்கிறக்காண்டி பாத்திரம் வைக்க போகிறேன். முட்டை தண்ணியில் அவிய வைக்கிறக்காண்டி தண்ணியும் விட்டு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள முட்டைகளை ஒன்று ஒன்றா போட. மகளும் சேர்ந்து முட்டை போடுறா. நான் 4 முட்டை அடுத்து அவிய விடுறேன். முட்டையின் கோது லேசாக உடையணும் என்பதற்காக உப்பு போட்டு தான் அவிய விடுறேன். உப்பு போட்டு வச்சா முட்டையின் கோது வடியாக கலரும். இப்போ சரியான கடும் மழை கொஞ்சோண்டு இருக்குது, இல்லை காற்றும் வீசுது பாருங்க புயல். இப்போ முட்டை அவிகிற கடையில் சோறு போட போகிறேன். ரைஸ் குக்கர்லாம் போடுறேன். ஏன்னா இந்த மழைக்கு விறகடுப்பு எரியுதில்லை. அதில் ரைஸ் குக்கரில் வெள்ளை சம்பா அரிசி தான் போட்டிருக்கிறேன். போட்டு சோறும் அவிய விட போகிறேன். முட்டை அவிகிற இடையில அது சோறு அவிய விட போகிறேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சோறு அங்கே கொதிச்சு கொண்டிருக்குது. இன்னும் அவியலை, இன்னும் அவியட்டும். இப்போ இந்த இடையில முட்டையும் கொதிச்சிட்டுது, அவிஞ்சிடும். இப்போ முட்டையை அவிஞ்சு அந்த ஆறுனா தான் கோதுடைக்கலாம். அதுக்கிடையில் நான் தேங்காய் பால், தேங்காய் திருவி பால் புளிகிறேன். முட்டையை ஆற விட்டுட்டு பால் புளிகிறேன். கறிக்கு பால் வேணும், தேங்காய் பால். நாங்கள் எண்ணெயில் அடிக்காமல் நேராக தான் புளிகிறேன். இப்போ பொரிக்கிறதுக்கு மீனுக்கு மீன் மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஊற விடணும் பண்ணதாடியாக அதையும் ஊற விட்டுட்டு ஒரு இதாக கறி வைப்போம். இப்போ மீனுக்கு மஞ்சள் தூள், மிளகு தூள் எல்லாம் தூவுறேன். அடுத்தது கறி மிளகாய் தூளும் எப்போன்னு தூவுறேன். அப்போ தான் கொஞ்சம் கேரம் இருக்கும் என்பதற்காக. அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் மா எப்போன்னு போடுறேன். ஏன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் மீன் பொரியல், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்தது தேசி புளி புளிஞ்சு வரும். புளிஞ்சு விட்டு இதை கொஞ்சம் ஊற விடுவோம். உப்பு போட்டதை எடுக்க எடுபடையில்லை, உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டேன். இப்போ இதெல்லாம் ஒரு 10-15 நிமிஷம் ஊறினா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அப்படியே மீனில் எல்லா பக்கம் பிரட்டி போட்டு இதை 10 நிமிஷம் ஊற விடும். இப்போ இது ஊறுறதுக்கு இடையில நான் கறி வைக்க போகிறேன். அப்போ முட்டை எனக்கு இப்போ ஆறி இருக்குது. இப்போ எடுத்து 4 முட்டை எனக்கு கோதும் உடைச்சி வச்சுருக்கிறேன்.
இப்போ இந்த முட்டைகளை பாதியாக வெட்டி தான் நான் கறி வைக்க போகிறேன். பாதியாக வெட்டி பொரிச்செடுத்து தான் நான் கறி வைக்க போகிறேன். இப்போ அதுக்காண்டி நான் பாதிகளாக ஒவ்வொரு முட்டையையும் வெட்டி எடுக்கிறேன். வடிவா அவிஞ்ச வடியாக மஞ்சள் கறி புடிம்பா வராது. இப்படியே பாதியாக வெட்டி எடுப்போம் ஒவ்வொரு முட்டைகளாக. 3 4 முட்டையும் வெட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் பாத்திரம் வச்சு அதை ஈரங்காயை விட்டுருக்கிறேன். ஈரங்காயை நான் தேங்காய் எண்ணெயெல்லாம் பொரிக்க போகிறேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின எந்த எண்ணெய் இருந்தாலும் பாவிச்சு கொள்ளுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் கொதித்ததும் முட்டைகளை ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்செடுப்பேன். இப்போ எண்ணெய் கொதிச்சுட்டு பொரிச்செடுப்பேன். முட்டை நல்லா பொரிஞ்சால் மஞ்சள் கறி கலராமல் வரும். இப்போ பொரிஞ்ச முட்டைகளை எடுத்து நான் வெட்டி வச்சிருக்க முட்டை தட்டிலேயே ஒரு சைட்டில் போடுறேன். இப்போ மீதி முட்டைகளையும் பொரிச்செடுக்கிறேன். முட்டைக்கறி சாப்பிடாதவங்க இந்த முறையில் நீங்கள் கறி வச்சிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒருக்கா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்தாண்டா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இது பக்கம் ஒரு பக்கம் பொரியட்டும். இங்கால கறி வைக்கிறதுக்காண்டி நான் நான்ஸ்டிக் அடுப்பு தட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஈரங்காயை விடுவோம். ஈரங்காஞ்சதும் முட்டை பொரிக்கிற அதே எண்ணெயெல்லாம் இப்போ எடுத்து இதில் விட போகிறேன். நிறைய எண்ணெய் கிடக்கு. இப்போ அந்த எண்ணெயில் இதில் விட்டு இப்போ இதுக்குள்ள கடுகு சேர்க்குறேன். காத்தேக்கரண்டி கடுகு, காத்தேக்கரண்டி பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்து பொரிய விடுவோம். அடுத்தது கிராம்பு 3ம் 3 ஏலக்காயும் எடுத்திருக்கிறேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும் என்பதற்காக ஏலக்காயும் கிராம்பும் எடுத்தேன். மற்றது கொஞ்சம் வெந்தயம் எடுக்கிறேன். இப்போ மழை காலம் என்னுடைய வயிற்றுக்கு எதுவும் செய்யாமல் இருக்குது, வயிற்று சூடு இல்லாமல் இருக்கிறக்காண்டி வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். அடுத்தது வெங்காயம் துண்டுகளாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் இதுக்குள்ளே சேர்த்து வதக்கிறேன். இப்போ இது வதங்கி கொண்டிருக்கிற இடையிலேயே நான் கறிமிளகாயும் 2 கறிமிளகாய் எடுத்து வட்டம் வட்டமாக வெட்டி வச்சுருந்தேன், அதையும் இதுக்குள்ளே சேர்க்கிறேன். ஏன்னா கறிமிளகாய் வதங்க கொஞ்சம் நேரம் எடுக்கும். அடுத்தது வெங்காயம் கறிமிளகாய் அதெல்லாம் கொஞ்சம் கடிப்பட்டால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அந்த கறிமிளகாயும் வெங்காயமும் அடிப்பிடிக்காமல் வதங்கணும். அதுக்காண்டி இட இட ஆட்டி வர்றேன். மற்றது கொஞ்சம் மூடி விட்டு வதங்க விட்டால் தான் கறிமிளகாய் கொஞ்சம் அவியும். அதால் ஒரு 5 நிமிஷம் மூடி வரும். இப்போ எனக்கு 5 நிமிஷம் ஆயிட்டுது. இப்போ திறந்து பார்க்குறேன் பாருங்க, கருகி இல்லை பெருசாண்டு.
இப்போ இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது குழம்புக்கு தேவையான அளவு கறித்தூள் சேர்க்கிறேன். நான் 2 கரண்டி சேர்க்கிறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட சேர்க்கிறனாலும் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் சின்ன ஆக்களும் சாப்பிட்றபடியாக 2 கரண்டி தான் சேர்க்கிறேன். மற்ற ரெண்டாம் பாலில் முதல் அவிய வர்றேன். தேங்காய் பால்னா முதல் பாலில் ரெண்டாம் பாலில் முதல் அவிய வர்றேன். இதெல்லாம் படியாக அவிஞ்சு வரட்டும். இப்போ ரெண்டாம் பால் அவிஞ்சிட்டுது பாருங்க, கறி பார்க்கவே வடிவாக இருக்குது. இப்போ இதுக்குள்ள நான் முதற்பாலையும் சேர்க்கிறேன். முதற்பால் தான் கொஞ்சம் கறி இன்னும் கொஞ்சம் தடிக்கும். சேர்த்து இது சேர்த்த உடனே நான் வெட்டி பொரித்து வச்சுருக்கிற முட்டைகளையும் இதுக்குள்ளே சேர்க்கிறேன். இதை கலக்கி விட்டுட்டு தான் சேர்க்கிறேன். அப்புறம் முட்டை இருக்கும்போது கலக்கினா முட்டை மஞ்சள் கரு புரியுமா வெள்ளைக்கரு புரியுமா வந்துடும் என்பதற்காக இப்போ இதுக்குள்ளே பொரித்த முட்டைகளையும் சேர்க்கிறேன். கரண்டியால் போட கலர் தந்துட்டு கையால் போட போடுறேன். பொரித்த முட்டையெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வர இறக்கினோம்னு சொன்னால் எங்களை சூப்பரான முட்டைக்கறி வந்து தயாராகிடும். நெடுகல முறையை மாதிரி கறி வைக்காமல் இந்த முறையில் இருக்க ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ எனக்கு கறி வந்து கொதிச்சுட்டு எல்லா பக்கம் வடிவாக கொதிக்கட்டும். ஒரு சைட்லாம் கொதிக்குது. இப்போ எல்லா பக்கம் கொதிச்சிருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சூப் கட்டி சேர்க்கிறேன். சூப் கட்டியை தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணினோம்னா எங்களுக்கு சூப்பரான முட்டை குழம்பு வந்து தயாராகிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்ததாக நான் மீன் பொரிக்க போகிறேன். இப்போ எல்லா பக்கம் அவிஞ்சிட்டுது. முட்டையும் வடிவாக நான் சூப் கட்டியோடு சேர்ந்துட்டுது. இப்போ இதை ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணி மூடி விடுறேன். அடுத்ததாக மீன் பொரிக்க போகிறேன். மீன் பொரிக்கிறதுக்கு அதே முட்டை பொரிச்ச எண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன். மீன்கள் பாருங்க ஊறிட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஊறிட்டுது. இப்போ என்ன சூடு ஏறிட்டு இதுக்குள்ளே போட்டு ஒன்று ஒன்றா பொரிச்செடுத்தோம்னா எங்களுக்கு மீன் பொரியலும் தயாராகிடும். சாதாரணமாக மீன் பொரிக்கிற விட அப்படி மசாலா தூவிட்டு மீன் பொரிச்சிங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ இந்த மீன்கள் பொரிச்சதை இறக்கி வச்சுருக்கேன். அதே மாதிரி மீதி மீன்களையும் போட்டு பொரிச்செடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, மற்ற பக்கம் வேக விடணும். ஒரு பக்கம் தான் வேகி இருக்குது. நாங்கள் சைடை திருப்பி விட்டோம்னா ஓகே. திருப்பி விட்டு பொரிச்செடுப்போம்.
இப்போ எனக்கு ரெண்டு பக்கம் வேகிட்டுது. இதை இறக்குவோம். இப்போ சுட சுட மழை நேரத்தில் சுட சுட மீன் பொரியலும் முட்டை கறியும் சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பாருங்க, ரைஸ் குக்கரில் சோறு இருக்குது, சோறு மாவி பறக்குது பாருங்க. சோறு எடுத்து போட்டு முட்டைக்கறியை மட்டும் சாப்பிட்டோம்னா மழைக்கு ஆத்தலாக இருக்கும். முட்டைக்கறியும் பாருங்க நல்லா ஆவி பறக்குது. கறி மிளகாயெல்லாம் முழுசாகவே இருக்குது பாருங்க. இப்போ இதுக்குள்ள மீன் பொரியலும் போட்டு சாப்பிடப்பேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. Thank you. Thanks for வாட்சிங். Like and subscribe please.